இன்னும் சில தினங்களில் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியா 9:58 மணிக்கு வானில் ஒரு அதிசய நிகழ்வு நிகழப்போகுது. இரவு நேரத்தில் இந்த உலகிற்கே ஒளி தரக்கூடிய நிலவை பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் முழுமையா ஆக்கிரமித்து இந்த உலகத்தையே இருள மூழ்கடிக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் சந்திர கிரகணம்னு சொல்றோம். அந்த நேரத்துல எல்லா கோவில்களோட கதவும் அடைக்கப்பட்டு கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்க சாமியே சிறைப்பிடிக்கப்பட்டது போல் தன்னுடைய சக்தியை இழந்து தவிக்கும் அந்த நேரம் இந்த உலகத்துல எந்த அளவுக்கு தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகரிக்குமோ அதே அளவுக்கு வான்வெளியில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் யோகத்தையும் உண்டு பண்ணுமா. அப்படி வரக்கூடிய சந்திர கிரகணம் அன்னைக்கு 4 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கோடீஸ்வர யோகமும் உண்டாக போகுதான். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், சந்திர கிரகணம் அன்னைக்கு இந்த உலகத்துல என்னெல்லாம் மாற்றங்கள் நிகழும், என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யாரு, எதனால இந்த சந்திர கிரகணத்தோட தாக்கம் இந்த அளவுக்கு